வணக்கங்க, நான் டாக்டர் அருண்குமார் ராஜேந்திரன் பேசுகிறேங்க. இன்றைக்கி என்ன டாபிக்னா, we will see about blood pressure or hypertension. Hyper டென்ஷன்றது வந்து இப்போ உங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும். நிறையா சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுக வரைக்கும் இது ஒரு பெரிய ட்ரபிள்னு தெரியுது. ஹைப்பர் டென்ஷன்னா என்னென்னா, நீங்கள் 120 ± 15 / 80 ± 15 இருக்கணுங்க. நீங்கள் இது கம்மியாகவும் இருக்கக்கூடாது, இது கூடவும் இருக்கக்கூடாது. ஹைப்பர் டென்ஷன்றது வந்து highest pressure exerted in the blood vessels இப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கரெக்டாக மானிட்டர் பண்ணணும். இது எப்போ வரும், என்னைக்கு வரும்லாம் தெரியாது. இது லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னால் வருது. சுகர் இருந்தால் ஹைப்பர் டென்ஷன் வந்துடுது. இது எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டாம். என்ன காம்ப்ளெக்ஸ் டிசீஸ் கூட இந்த ஹைப்பர் டென்ஷன் இருந்தாலும் ஹைப்பர் டென்ஷனுக்கு வந்து ஹோமியோபதியில் நல்ல நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. நான் இப்போ ஒரு சில மருந்துகள் சொல்கிறேன். இதை நீங்கள் சுய மருத்துவம் பண்ணிக்காதீங்க. ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்க ஹோமியோ மெடிக்கலில் இல்லைன்னா ஹோமியோ டாக்டர்ஸ்ட்டை கேட்டுட்டு தான் நீங்கள் இந்த இதை நீங்கள் எடுத்துக்கணும். கிரட்டாகஸ், ராயல்ஃபியா அப்படின்னு நிறையா மதர் டிஞ்சர்ஸ்லாம் இருக்குங்க. இதெல்லாம் சப்போர்ட்டிவ் தான். ஆனால் கம்ப்ளீட் க்யூர் பண்ணணும்னா நிறையா மருந்துகள் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இன்டர்னலாக ஹோமியோ மெடிசன் எடுத்திங்கன்னா கம்ப்ளீட் க்யூர். நீங்கள் நினச்சி பார்க்கலாம், வாழ்நாள் முழுசும் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க சார், 40 வருஷமாக பிபிக்கு மருந்து சாப்பிட்றேன், கவலையே வேண்டாம், 100% க்யூர் பண்ணிடலாம். ஹைப்பர் டென்ஷன் வந்து 100% க்யூரபிள் தான். இதுவே நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஹைப்பர் டென்ஷன்றது வந்து பின்னாடி நீங்கள் பாதிக்கிறதுனா என்னென்னா உறுப்புகளை பாதிக்கும், மூளையில் போய் ஸ்ட்ரோக் வரலாம், இல்லை கிட்னியை பாதிக்கலாம். நீங்கள் கவனிக்காமல் விடக்கூடாது. என்ன கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருங்க, நல்லா பாட்டு கேளுங்க, மெடிசின்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெஸ் எல்லாருக்கும் இருக்கும் தான். ஆனால் உங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்து சிகிச்சைகளை சொல்லி கொடுத்து, அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்து, சில மெடிடேஷன்ஸ்லாம் சொல்லி கொடுத்து, மருந்துகள் கொடுத்து கம்ப்ளீட் க்யூர் பண்ணி தர்றது ஆதித்யா ஹெல்த் சென்டர்னுடைய தலையாய கடமை.